கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மல்கியா ரெண்டாம் அதிகாரத்தில் ஏழாம் வசனம், ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயிலே தேடுவார்களே, அவன் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன். ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும். இன்று அறிவு என்பது தேவனை அறிகிறது. பரலோக ராஜ்யத்தை குறித்து உணர்ந்து கொள்வது, புரிந்து கொள்வது, பரலோக ராஜ்யத்தை கற்றுக்கொள்வது. உலகத்தில் இருக்கிற அறிவு இல்லை. உலகத்தில் படிக்கிற இளங்கலை பட்டம், முதுகலை பட்டம், டாக்டர் பட்டம் இதெல்லாம் இல்லை. Philosophy, theology, technology, biology, zoology, science, chemistry, physics, mathematics எவ்வளவோ இருக்குது. நீங்கள் படிக்கிறாங்க கம்ப்யூட்டரில், என்னமோ புதுசு புதுசாக படிக்கிறாங்க. இதெல்லாம் அறிவு இல்லை. இதெல்லாம் ஒரு நாளைக்கு அழிஞ்சு போயிடும். இது இல்லை அடுத்தது வந்துடும், அடுத்தது மாறும். தியாலஜிலே நிறைய புதுசு புதுசாக மாற்றி இன்றைக்கி கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அழியாதது கர்த்தருடைய வார்த்தை, மாறாதது கர்த்தருடைய வார்த்தை, ஜீவனுள்ளது கர்த்தருடைய வார்த்தை. அந்த வேத வார்த்தை ஆசாரியனுடைய வாயில, தேவ மனுஷனுடைய வாயில இருக்கு. நீங்கள் சம்பாதிக்க வேண்டிய ஒரு பொக்கிஷம் நல்ல ஒரு தேவனுடைய மனுஷன், நன்கு செபிக்கிற ஒரு மனுஷன், தேசத்தை காக்கிற மனுஷன், செபத்தில் உங்களை தாங்குகிற மனுஷன், ஜெபத்தில் உங்களை பாதுகாக்கிற மனுஷன், ஜெபத்தில் உங்களை பராமரிக்கிற மனுஷன், ஜெபத்தில் உங்களை பூரணப்படுத்துகிற மனுஷன், ஜெபத்தில் உங்களை நித்திய ஜீவனுக்கு நடத்துகிற மனுஷன், ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தையை பெற்று உங்களுக்கு கொடுக்கிற ஒரு அபிஷேகம் பெற்ற பரிசுத்த ஆவியின் வல்லமை பெற்ற ஒரு பரிசுத்த தேவ மனிதனை நீங்க சம்பாதிக்கணும். விலையேற பெற்ற முத்து அதுதான். பரலோக ராஜ்யமே வாசலை திருட்டுத ஒரு நல்ல ஒரு தேவனுடைய மேன் ஆஃப் காட், நல்ல ஒரு மேன் ஆஃப் காட் தான். அந்த வழியாக தான் நீங்கள் போக முடியும். சில மீடியேட்டர் தேவையா, நானே பார்த்துக்குவேன். ஒருத்தர் அப்படி தான் அடிக்கடி சொல்லுவார் என்கிட்ட. அவர் வீட்டில் குடியே இருக்க முடியாது. அவர் சொல்லுவார் அடிக்கடி, நானும் பாஸ்டர் நானும் பாஸ்டரும்பார். ஆனால் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் எங்கள்கிட்ட தான் வந்து நிற்பார். அதிக ஜெபம், தேவ சமூகத்தில் காத்திருக்கிறது, தேவனோடு உறவாடுகிற ஒரு மனுஷன், ஜனங்களுக்காக எப்பொழுதும் பரிதபித்து செபிக்கிறவன், ஜனங்களை கண்டம் பண்ணாமல் க்ளோஸ் பண்ணாமல் ஜனங்களை வாழ் வைக்க வாழ்வு கொடுக்குற மனுஷன், வாழ வைக்கும்படியான விருப்பம் உள்ள செபிக்கிறவன், உபாசிக்கிறவன். இப்படி ஒரு ஆசாரியனை சம்பாதிங்க. அப்படி உதடுல அறிவு இருக்கும், அதை அவங்க காப்பாங்க, அறிவோடு பேசுவாங்க, வேதம் அவங்க வாயில இருக்கும். சேனைகளுடைய கர்த்தருடைய தூதன் அவங்க தான், சேனைகளின் கர்த்தருடைய தூதன் அவங்க தான். அப்படிப்பட்ட தேவ மனுஷன்கிட்ட நீங்கள் இருந்து சத்தியத்தை கற்றுக்கொண்டு கை கொண்டு பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியுமே தவிர, தெருவுக்கு தெரு சபை திறந்துருக்கு, எல்லா சபைக்கும் போய் பரலோகத்துக்குலாம் போக முடியாது. அந்த கனவெல்லாம் காண வேணாம். நிறையா இருக்கிறாங்க பாவத்தை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஓட்டுற கேஸு. நானும் பாஸ்ன்னு சொல்லிக்கிறேன், தேவ சமூகத்தில் நிற்கணும், ஆத்துமாவுக்காக நிற்கணும். அல்லேலூயா.